வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இங்கே எங்கே வந்திருக்கோம்னு பாருங்கள். ராம்நாட்டு பக்கத்தில் தொண்டி, தொண்டி பக்கத்தில் வந்து சோனியாக்குடின்ற உள்ள ஊருக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து பானோடைய அண்ணன் வீட்டுக்கு தான் இவங்க தான் அடிக்கடி இங்கே மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, நாலு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, இப்படியே அடிக்கடி இங்கே தான் வருவாங்க. நான் ஃபஸ்ட்டு டைமில் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். ஏன்டா முகேஷ் வந்து இங்கே தான் அக்கா வீட்டிலேருந்து படிக்கிறாப்புல. அதனால அவனுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காண்டி பாப்பாவை வந்து தம்பி ராமேஸ்வரத்துக்கு கூப்பிட போயிருக்கிறான். வந்ததுக்கு அப்புறம் கேக்கு வெட்டி முகேஷுக்கு நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காண்டி அங்கேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் அக்கா வீடு தான் இதுதான். நாங்கள் இன்னும் முக்கியமான இடங்கள்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக பார்ப்போம். நாங்கள் வந்த உடனே மழையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்துட்டோங்க. மழையும் வந்துருச்சு நல்லா. எங்கள் பெரியம்மா காலையிலே காப்பி வாங்கிட்டு வந்து தந்தாங்க டீ கடையில். நாங்கள் இப்போ டீ குடிக்க போகிறோம். போண்டா எங்கள் அக்கா எங்களுக்காண்டி கடைக்கு போயிருக்காங்க சமைக்கிறதுக்கு. வாங்க இப்போ வாங்க எல்லாரும் காப்பி குடிப்போம். எங்கள் பெரியம்மா இதுதான் எங்கள் பெரியம்மா. பெரியப்பா வந்து வெளியில் போயிருக்காங்க.
எங்கள் அத்தை, எங்கள் அப்பாவோட தங்கச்சி. எங்கள் அதுக்கு முன்னாடியே என்னையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஆள் கா சாயா குடிச்சிட்டு இருக்கு. இதுதான் எங்கள் அண்ணன் வீடு.
பாருங்க, பெரியம்மா எங்களுக்காண்டி ரோட்டோடமாக உள்ள டீ கடையில் போய் போண்டா டீலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த டீ போண்டாவையெல்லாம் குடிப்போங்க காலையிலேயே.
இந்த
காலையிலேயே ஆறு மணிக்கு மழையும் பெஞ்சிருக்கு. இந்த மழைக்கு நல்லா கூதலுக்கு வந்து சூடான டீயும் போண்டாவுங்க. நீங்களும் என்னையோட சேர்ந்து வாங்க குடிக்கலாம் டீ.
இருக்கட்டும் நீங்கள் இருங்க.
எனக்கு மழைண்டா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் மழையில நனையிறது அவ்வளோ சந்தோஷப்படுவேன். ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க மழை வீடியோவில். எனக்கு மழைண்டா அவ்வளோ ஒரு சந்தோஷம். மழையில நனையிறது அவ்வளோ பிடிக்குங்க.
அது பார்த்தாலே தெரியுமே எங்களுக்கு தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதுதான் எங்கள் அண்ணன் வீடு. நல்லா பார்த்துக்கோங்க. ஓட்டு போட்டு வச்சுருக்காங்க.
கடப்பாறையெல்லாம் காட்டணும்
ஆள் தெரியுதோல? ம், ஆள் அதுனா ஆள் தெரியும் அவங்களுக்கு. கை ஆளை பார்த்து வச்சிருக்காரா, அதனால விளாடுவார்.
சொல்லணும். எங்கள் அக்கா வீட்டு செல்ல பிள்ளை பானை அடிக்கடி வர்றதுனால பானை நல்லா பார்த்து வச்சுக்கிருச்சு. பானை கூட நல்லா வளர்றாங்க. இவங்களுக்கு பேர் சின்ராசா. பாருங்க எவ்வளோ விளாட்டா தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு பானை கூட அப்படி விளையாடுவாங்க.
இந்த பாருங்க
பானைன்னு நினச்சி தான் என் கூடயும் விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
பல வீரம்.
இவங்களுக்கு பேர் சின்ராசா பார்த்துக்கோங்க. எங்க அக்காயோட செல்ல பிள்ளை இவங்க.
கோடி போயிடுறாங்க. ஆடு வேறு ஆடு வந்துச்சுட்டா விரட்டி விட்டுருவாரு அவராக குலைச்சி. உள்ளே வரக்கூடாது ஒரு ஆள், யார் வந்தாலும் அதுமாரி குலைச்சி காமிச்சிருவார், வேத்தாள் வருது அப்படின்னு. அறிவு அவருக்கு நல்ல அறிவு இருக்குது.
நல்ல செடி, தென்னங்கண்டு, முருங்கை, வாழைக்கண்டு, அப்புறம் நித்திய கல்யாணி நிற்கிது. அப்புறம் செவ்வந்தி கண்டு, மாதுளை கண்டு, பப்பாளி கண்டு, சீத்தா கண்டு, தென்னம்பிள்ளை வச்சிருக்குது அக்கா.
உள்ள மாலை எடுத்துக்கிட்டு போகணும்.
இங்கிட்டு பாருங்க, வாசல்கிட்ட வந்து அரளி, செவ்வரளி வச்சிருக்காங்க. அது கத்தாழ வச்சிருக்கிறாங்க. இது வந்து அரளி செடிங்க, செவ்வரளி. இது வந்து ஓமஞ்செடி. இது வந்து மஞ்சனித்தி. அப்புறம் வெத்தலை கொடி, ஓமம், துளசி வச்சிருக்குது அக்கா. அது நித்திய கல்யாணி. இங்கிட்டு பாருங்க, வெள்ளரளி செடி வச்சிருக்காங்க, வெள்ளைப்பூ பூத்து இருக்குது. இங்க தென்னங்கண்டு வச்சிருக்கிறாங்க, உள்ள மல்லிகைப்பூ செடி வச்சிருக்கிறாங்க, கொய்யா கண்டு வச்சிருக்குது அக்கா. சேட்டை பண்ணுது வந்தா.
இது ஒரு வேப்ப மரம்.
இது வந்து ஒரு அரளி, வெள்ளரளி பூ செடி. அது வந்து மாங்கண்டு வச்சிருக்காங்க. மறு பப்பாளி கண்டு நிற்கிது, பூசரை நிற்கிது, முருங்கை, நெல்லிக்காய். நெல்லிக்காவை பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு அக்கா வீட்டுல. பூவும் பூத்து இருக்குது.
இல்லை கா காய்ச்சது எல்லாத்தையும் பிடுங்கி தின்னுட்டாங்க.
இந்தா கிடக்கு பாரு காய், இந்தா காய்,
கிடக்குறானா உள்ளே? ஆமாம், இந்த இங்கே கிடக்குறாங்க. இந்த பாருங்க, அப்படியே ஒன்று காலையிலே ஒன்று காலையிலேயே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படி தின்றுவோம்.
இந்தா பூவும் பூத்து இருக்குது. இந்தா பூவும் பூத்துருக்கு பாருங்க. இது நெல்லிக்காய் மரம். அப்புறம் மூணு ஆட்டுக்குட்டி கிடக்குது அக்கா வீட்டில்.
இருக்காங்க மூணு பேர்.
ரெண்டு வெள்ளையம்மா, ஒரு கிடா கிடக்குது, கருங்கிடா.
அங்கிட்டு ஒரு முருங்கை மரம் வச்சுருக்காங்க. வீடை பாருங்கள், இதுதான் எங்கள் அண்ணன் வீடு, எங்கள் அத்தாச்சி வீடு.
பக்கத்தில் பனைமரம் இருக்குது பாருங்க. பனை மரத்தில் காக்கா கூடு கட்டி இருக்கு. நொங்கு பனங்காய் பக்கத்துலேயே கிடச்சிரும் எங்கள் அக்கா வீட்டுக்கிட்ட.
இந்தா பாருங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸு இவங்க.
என் தங்கச்சி, இது என் தம்பி, எங்கள் சித்தி மயனுங்க பார்த்துக்கோங்க. இதான் எங்கள் செல்லக்குட்டி பாருங்க.
ஸ்கூலுக்கு போவாங்க, நீங்களே கேட்டு பாருங்க. எத்தனை படிக்கீங்க? ஆறாவது படிக்காங்களாம். ஒன்று படிக்காங்க, ஆனால் அவங்க ஆறாப்பு படிக்கிறாங்க.
பாருங்க, பேபி கிளாஸ்க்கு வராங்க. பேபி கிளாஸ் போகிறாங்க.
கிளாஸ்.
பேபி கிளாஸ் தானே போகிற.
எல்லாருக்கும் டாடா சொல்லுங்க.
ஹாய் சொல்லு கவி பரதி, ஹாய் சொல்லு,
பேரை சொல்லு.
இந்த பிள்ளை பால் தான் குடிக்குது.
ஹாய் சொல்லு. பால்வாடிக்கு தான் போகிறாளா? அதான்டா பேபி கிளாஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். ஹாய் சொல்லு, சொல்லு, வெக்கப்படக்கூடாது, சொல்லு.
ஹாய்ன்னு சொல்லு. வேற பானக்கா.
இவன் யார்? இந்த பையன் யார் தெரிய மாட்டேங்க. யார் கவிய?
இந்தா இந்த பாரு, இந்த
இதை அவளுடைய அண்ணன்
ஒரு கவி
எங்கள் முகேஷு பார்த்துக்கோ.
கவி.
நாங்கள் எப்போவுமே அடிக்க ஒரு நேரம் வர்ற இடம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இடம். எங்கள் அண்ணன் பாசக்காரதுங்க, எங்களை நல்லா பார்த்துக்கிறது. இங்கே பாருங்கள், பிறந்த நாளுக்காரரு எப்படி படுத்து கிடக்காருண்டு. முகேஷு, முகேஷு, கவி அண்ணனை உசுப்பு உசுப்பு முகேஷு. பாருங்க, நம்ம செல்லக்குட்டி தூங்கிட்டு கிடக்குது. செல்லக்குட்டியப்பா, நல்லா மழைக்கு குளிருது போல், அதான் போர்வை இழுத்து மூடிக்கிட்டு கிடக்காரு. கொஞ்ச நேரம் தூங்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும்.
தம்பிங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. தம்பிக்கு சாயங்காலம் தான் நாங்கள் நாலு மணியை போல் கேக்கு வெட்ட போகிறோம். ஸ்கூலில் போய் சாக்லேட்டு எல்லா பேர்த்துக்கும் கொடுக்க போகிறோம், பசங்களுக்கும் டீச்சருக்கும். அதனால இப்போ முகேஷ் பள்ளிக்கூடத்தை பார்க்குறதுக்கு ஆர்வமாக நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
நான் இங்கே தான் படிக்கிறேன் இந்த ஸ்கூலில். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
அப்படியே கிளம்பிட்டேன்.
நான் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இப்போ நான் சாயங்காலம் வந்து கேக் வெட்டுவோம்.
ம் சரி சரி, எல்லோரும் கிளம்பிட்டாங்க.
சரி, இப்போ கிளம்புறோம். பாய்.
பாய்.
ம்.
சரி, கிளம்பிட்டியா? போயிட்டு வாங்க.
இப்போ எங்கள் அக்கா எங்களுக்காண்டி ஸ்பெஷலாக காலையிலே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சமையல் வேலை முடிஞ்சிடும். நாங்கள் ஸ்கூலில் போய் தம்பிக்கு சாக்லேட் இதெல்லாம் கொடுத்துட்டு திரும்பி வந்து சாப்பிடுவோம்.
ம்
வாங்க.
சரி.
எங்கள் ஸ்கூலுக்கு பக்கத்தான் இருக்குது, நாங்கள் நடந்து போகிறோம்.
உண்மையிலேயே நம்ம முகேஷுக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. எல்லாருக்கும் விஷ் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்கணும் அவனுக்கு நல்லபடியாக. எல்லோரும் நல்லா வேண்டிக்கோங்க.
இந்த பைபிள் சொல்ற
இப்படி எங்க கொட்டு மழையும் பேஞ்சுக்கிட்டு இருக்குது.
மழையும் பெய்யுது.
எல்லாரும் மழையில நனைஞ்சுக்கிட்டே தான் இன்னைக்கு கேக் வெட்டி நல்லா செலிப்ரேட்டாக அவனை கொண்டாட போகிறோம். தீப்பெட்டி எங்க?
தீப்பெட்டி தீப்பெட்டி கத்தி எங்க இருக்கா?
கத்தி அந்த
வடிகிறாடி நடுவுல எல்லாம் ஒரு வடிகிறா.
இந்த மலையில வந்துட்டு எல்லாரும் லைட்ல போறீங்க.
எது வடிகிறா?
சரியா
இந்த
ம் கத்தி எடுத்து கையில கொடுங்க முயற்சி கையில.
வடிகிறா.
கத்தி எங்க? கத்தி வச்சிருந்தீங்க. கத்தி
ஒரு விதி
கை தட்டுங்கடா எல்லாரும்.
Happy birthday to happy birthday to
படிங்கடா. இப்ப வெட்டுங்க.
ஏ
ஏய் கேக்ல அடிக்க. ஏய் தலை. வெட்டுங்க வெட்டுங்க. அப்பாக்கு அப்பா கூட்டு.
மாமா
மாமாவுக்கு. இந்தா உங்க அத்தைக்கு. வாங்க இங்க. தட்டி விட்டுறாத கவி. உங்க அத்தைக்கு உங்க அத்தைக்கு.
ஏன்டா கேக் கேக் ஆயிட்டியடா?
தொட மறந்தோட வைக்காத கையில.
அது வந்து மருந்துலாம் கிடையாது, சோப்பு மரம் தான்.
ஊட்டி விடுங்க, ஊட்டி விடுங்க. ஆமா போ.
நான் வைக்கல, ஊட்டுல எனக்கு ஊட்டுங்க.
எல்லாரும் எங்க முயசனு பிறந்த நாள் எங்க ஊர்ல இருக்கான்னு சொல்லிட்டு கூட்டு.
எனக்கு வெடியாதான ஊட்ட.
கொஞ்சமா அந்த
இல்ல.
பேப்பரா இருக்கு, பேப்பர் முதல்ல தட்டி விடுங்க. பேப்பர் இதுல அடிக்காதேன்னு சொல்ல.
எனக்கு தாங்க, எனக்கு.
இதுல எடுத்து வைங்க.
அவங்க விளைவி விளைவி தான் நிற்பாங்க.
அது இது ஹாப்பி பர்த்டேங்களா? செம்மையாக இருக்கு. ஆ.
கையில வச்சு.
வெட்டி எங்க இலை? வெட்டி குடு எல்லாத்துக்கும்.
ம்.
அரிசி எல்லாத்துக்கும் குடு. அப்பா என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க? அதான் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எடுத்து கொடு. அப்படியே இப்படி இருக்கலாம்.
இந்த இதை அடிக்காதேடா சொன்னா கேட்காம.
அது மேல அடிச்சிட்டாங்க. இந்த மணி பார்த்தவங்க எல்லாத்துக்கும் காரணம். ஏன்டா மணி அடிக்காம இருக்க மாட்டேன்.
என்ன கேக் வாங்கியிருக்கீங்க? எங்களை விட்டு தான் கேக்குதா? அவர் ஊரா சட்டை கொடுத்து அந்த கேக்.
இலையில வச்சு வெட்டி விடுங்க அத்தாச்சி. இருங்க இருங்க, அந்த இலையில வச்சு
வெட்டுங்க.
இதெல்லாம் முடிக்கட்டும், அப்புறம் ஊட்டட்டும்.